இன்னைக்கு ஜூன் இருபத்தி ரெண்டு சாத்தான்குளம் ஜெயராஜ் பென்னிக்ஸ் இந்த தந்தையையும் மகனையும் சாத்தான்குளம் காவலர்கள் கொடூரமான முறையில் படுகொலை செய்யப்பட்டு நான்கு ஆண்டுகள் முடிவுற்றிருக்கு இன்னைக்கு ஜெயராஜ் நடார் பெனிக்ஸ் நடார் இவர்களது நான்காம் ஆண்டு நினைவஞ்சலி இந்த சாத்தான்குளம் தஞ்சை தந்தை மகன் கொடூர படுகொலை வழக்கை விசாரித்துக் கொண்டிருக்கக்கூடிய உயர் நீதிமன்ற மாண்புமிகு நீதி பணிவான கவனத்திற்கு எந்த தப்புமே செய்யாம ஒரு அநியாயமான முறையில் சட்டத்தை பாதுகாக்கக்கூடிய காவலர்களாலே கொடூரமான முறையில் தாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட இவர்களோட உயிருக்கு ஒரு நீதி வேண்டும் நாலு ஆண்டுகள் இவர்கள் படுகொலை செய்யப்பட்டும் இன்னும் நீதி கிடைக்காம இருக்கிறதே எல்லாருக்கும் வேதனையா இருக்கு நாங்க விசாரிச்சப்ப பொதுவா என்ன சொன்னாங்கன்னா விசாரணை நடைபெற்றுகிட்டு இருக்கு இந்த வழக்க ஆரம்ப காலகட்டத்தில் விசாரிச்ச சிபிசிஐடி போலீசார் சாட்சியா வந்து நீதிமன்றத்தில் தங்கள் முன்னாடி சொல்லணும் சிபிசிஐடி போலீசார் காலதாமதப்படுத்திக்கிட்டு இருக்காங்க விசாரணைக்கு முறையா ஒத்துழைப்பு கொடுக்காம இருக்காங்க அவங்க சொல்லக்கூடிய நீங்க கொடுக்கக்கூடிய நீதியரசர்கள் கொடுக்கக்கூடிய நேரத்துக்கு அவங்க சரியான முறையில் வந்து நடந்த உண்மைகளை சொன்னாலே இது என்னைக்கும் இந்த வழக்குகள் முடிவுக்கு வந்திருக்கும் காலதாமதப்படுத்திக்கிட்டு இருக்காங்க நினைக்கும் போது வேதனையா இருக்கு மாண்புமிகு வேகப்படுத்தணும் அப்பாவையும் பையனையும் கொடூரமாக படுகொலை செஞ்ச அந்த கொடூர கொலையாளியான காவலர்கள் அத்தனை பேருக்குமே தூக்கு தண்டனைய நீங்க விதிக்கணுங்கிறது ஒட்டுமொத்த உலக மக்களோட கோரிக்கை இதை எங்களோட ஒட்டுமொத்த நாடாளு சமுதாயத்தின் சார்பாகவும் கோரிக்கையாக இந்த நேரத்தில் நாங்க வைக்கிறோம் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களின் பரிவான கவனத்திற்கும் கூட உங்க வேலை தான் சிபிசிஐடிங்கிற அந்த காவல் நிர்வாகமும் உங்க கண்ட்ரோல் இருக்கு அதிமுக ஆட்சியில இந்த கொடூர படுகொலை நிகழ்ந்தால் கூட அப்ப நீங்களே இந்த படுகொலைக்கு நீதி வேணும்னு குரல் கொடுத்தவங்க அதனால இப்ப நீங்க ஆட்சியில் இருக்கீங்க மாண்புமிகு முதல்வராக இருக்கீங்க உங்க கையில் இருக்கக்கூடிய அந்த சிபிசிஐடி அதிகாரிகளுக்கு உடனடியாக நீங்க உத்தரவு போட்டு சாத்தான்புரம் தந்தை மகன் கொடூர கொடுவழக்கு கொடூர படுகொலைக்கு எந்த பொய் சாட்சியும் சொல்லிடாம நடந்த உண்மைகளை சிபிசிஐ சிஐடி போலீசார் மாண்புமிகு நீதியரசர்கள்ட்ட சொல்றதுக்கு நீங்க உடனடியாக உத்தரவு பிறப்பிக்கணும் உங்களுடைய திமுக அரசின் காலகட்டத்திலையாவது இவர்களுக்கு இவர்களுடைய கொடூர படுகொலைக்கு நீதி கிடைக்கணும் அப்படிங்கிற இந்த நேரத்தில் நான் கோரிக்கையா வச்சுக்கிறேன் கொடூர படுகொலையை நிகழ்த்தின கொலையாளி காவலர்கள் யாருமே தப்பிச்சு போயிடக்கூடாது அவங்களை எந்த காரணத்தை கொண்டு சிறையில் இருந்து வெளிவந்துடக்கூடாது மாண்புமிகு மாண்புமிகு நீதியரசர்கள் அவர்களுக்கு உடனடியாக காலம் தாழ்த்தாம அவர்களுக்கு தூக்கு தண்டனை வழங்கணும் வழங்கணும் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் நான் கோரிக்கையாவே வச்சுக்கிறேன் நன்றி வணக்கம்